லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியான பாக்கியாதிபதி ஒன்பதாம் இடத்திலேயே ஆட்சி பெற்றால் ஜாதகர் யோகசாலி. ஜாதகர் தனவானின் பிள்ளையாக பிறந்திருப்பார். பிரபுத்துவமும் பாண்டித்துவமும் ஏற்படும். நல்ல குருமார்கள் அமைந்து வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வார்கள். லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். சில ஜாதகர்கள் தந்தையை தெய்வமாக போற்றி வணங்குவார்கள். ஜாதகர் அதிர்ஷ்டமுடையவர், தீர்க்காயுசு உடையவர், சௌபாக்கியமும் சம்பத்தும் நிறைந்திருக்கும். தந்தை நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார். தந்தையின் சொத்துக்கள் கிடைக்கும். வெளிநாட்டு பாக்கியமும் உண்டு. சிலருக்கு வெளிநாட்டில் புகழும் அந்தஸ்தும் பதவியும் கிடைக்கும். சுபிக்ஷமான குடும்பம் அமையும். புகழும் கீர்த்தியும் அந்தஸ்தும் அதிகாரமும் கிடைக்கும். ஜாதகர் பாக்கியவான், பால் பாக்கியம் உண்டு. அன்னதானம் செய்வார். தந்தைக்கு நீண்ட ஆயுளுடன் சிறப்பான வாழ்க்கையும் இருக்கும். தந்தையின் ஆதரவு தொடர்ந்து கொண்டிருக்கும். ஜாதகருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகம் இருக்கும். இந்த ஒன்பதாம் அதிபதி சூரியனாகி அங்கேயே ஆட்சி பெற்றால் காரகோ பாவனாஸ்தி அடிப்படையில் பலன்களை மிக குறைவாக தரும். இவை பொதுவான பலன்களே.